கௌதம் செல்ல நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம். வாங்க எபிசோட் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. கௌதம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. Indira வுக்கு உதவி செய்ய முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து காவியாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அக்க பக்கம் இருக்கிறவங்கள்ட்டலாம் உதவி கேட்டு வந்துடுறோமா, நீ எதுக்கு கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு கதவை தட்டிட்டு இருக்காங்க. நம்ம Indira அந்த இடத்துல கதவை தட்டி பார்த்தா யாரும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியல. நடுவில் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து போகிறாங்க. அண்ணா, நான் வந்து சுப்பிரமணியனோட பொண்ணு. ஓ, நீதானம்மா? என் தம்பிக்கா வந்து படிப்பு செலவுக்கு காசெல்லாம் சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்தேன். நம்மளால் மொத்தமாக ஃபீஸ்லாம் கட்ட முடியாதுன்னு சொல்லி 1 லட்ச ரூபா சேர்த்து வச்சிருந்தா அந்த பணத்தை வந்து திருடிட்டு போயிட்டீங்க. இப்போ நான் கட்டின காசும் எனக்கு கிடையாது. அதே மாதிரி இப்போ 1 லட்ச ரூபா நான் கடன் வேற வாங்கணும். என்னம்மா என் கொடுமை, உங்களுக்கு நான் உதவி பண்ணுமா? அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறேனே தெரில. அம்மா, நான் வரப்போ ஒரு தள்ளு வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், நீ எதுக்கு கவலைப்படாத, அக்கம் பக்கம்லாம் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு காவியாவை அந்த தள்ளு வண்டியை வந்து அப்படி மேலே வந்து வச்சுட்டு அப்படியே வந்து தள்ளு தள்ளுன்னு தள்ளுறாங்க. ஒரு பக்கம் பின்னாடிலேருந்து சந்திரா வந்து தள்ளுறாங்க, முன்னாடிலேருந்து Indira வந்து தள்ளுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. இவ்வளோ நேரம் காவியா வந்து வழியில் துடிச்சிட்டு இருந்தவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ஒரு சில நொடிகள்லேயே மயக்கமாயிட்டாங்க. ஸ்ட்ரெச்சரில் வந்து தூக்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணணும், என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா, காவியாக்கு எந்த பிரச்சனையும் ஆகாதுமா, நீ எதுக்கு கவலைப்படாதங்கிற மாதிரி ஆறுதலாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக தான் போகுது. என்ன டாக்டர் நீங்களே சொல்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் 1/2 an hour கழிச்சு தான் சொல்ல முடியும், ஏன்னா ப்ரெஷர் வேறு கொஞ்சம் கம்மியாகிட்டு போகுது. இன்னொரு பக்கம் 2 உசுர் வேறு இருக்குல்ல, ஸ்கேன்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் உங்கள்கிட்ட சொல்ல முடியும், சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அந்த மருத்துவர், என்னம்மா இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, நம்ம என்னம்மா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல Indira வும் நம்ம சந்திரா ராகினி பக்கத்தில் இருக்கிறப்ப ஜெயா வந்து காவியாட்ட வந்து பேசணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா என்ன இப்படிலாம் வந்து ஃபோனில் பேசினா சரி வராது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராகினி ஃபோனை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. நம்ம Indira, ஏய் சம்மந்தி தான் ஃபோன் பண்ணுறாங்க, நீ எடுத்து பேசினா சரி வராதுமா, நானே பேசிக்கிறேன். ஏய் என்னடி நீ பேசிகிட்டு இருக்க, காவியாக்கு ஃபோன் அடிச்சா எடுக்கவே மாட்டேங்கிறா, உங்கள் அம்மா எங்க, அவங்களும் எடுக்கல, உன்கிட்டலாம் பேச எனக்கு துளி கூட வந்து விருப்பம் இல்லை, அத்தை கொஞ்சம் ஓவராக வந்து பேசாதீங்க, நானும் உங்களோட மருமக தான். ஓ அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா, எதுக்கடி காவியா வந்து எடுக்கவே மாட்டேங்கிறா, காவியா வந்து கீழே வந்துட்டா, வயிற்றுல வந்து அடிபட்டுருச்சு, என்னடி பண்ணி வச்சிங்க, என் வாரிசு போச்சா, என் வாரிசுக்கு என்னடி ஆச்சு, இத்துக்கு தான் தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி குழந்தை மேலேயே வந்து அக்கறையாக இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம ஜெயா கடைசி வரைக்கும் எங்கள் அக்கா எப்படி இருக்காங்கன்னு கேட்க தோணல, உங்களுக்கு உங்கள் வாரிசு தானே முக்கியமாக போச்சு, என்னத்த நினச்சிட்டு இருக்கீங்க, ஏய் என்னடி பேச்செல்லாம் தினுசா பேசிகிட்டு இருக்க, உங்களை பார்த்தா இதுவும் பேசுவேன் இன்னும் பேசுவேன், என்ன வேணான்னு கேட்க தோணுது, ஆனால் இப்போ ஃபோனில் இருக்கிறனால எதுவும் என்னால் கேட்க முடியல, கொஞ்சம் பார்த்து பேசுங்க அத்தை, மரியாதை குறைஞ்சிச்சு, நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், எப்போ பார்த்தாலும் வாரிசு வாரிசுங்கிறீங்களே, எங்கள் அக்காவை பற்றி கொஞ்சமாவது நல்லா விசாரிக்கணும்னு தோணுச்சா, வந்திருக்கிற கதிர் வந்து ஓவராக திமுறா வந்து எங்கள் அக்காவை பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியாதாங்கிற மாதிரி கண்ணா அப்பனான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல.
நம்ம Indira வந்து ஜெயாவாலையும் எதுவும் பேச முடியாமல் போயிடுச்சு. அச்சச்சோ என்னடி எதுக்கு எடுத்தாலும் வந்து இப்படியே பேசிகிட்டு இருக்க, காவியா மேலே எனக்கு என்ன அக்கறை இல்லைன்னு நினைக்கிறியா? டாக்டர் வந்து இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு தான் வந்து சொல்லணும்னு நினச்சாங்க. நாங்கள் எங்கள் அக்கா மேலே அன்பா பாசமாக தான் நடந்துகிட்டு இருக்கோம். உங்கள் வீட்டில் நடந்த சதிவேலை மாதிரி தான் எங்கள் வீட்டிலலாம் நடக்காது. யதார்த்தமாக கீழே வந்துட்டாங்க, லைட்டாக தான் காயம் ஏற்பட்டிருக்கு. டாக்டர் வந்து சொல்கிறேன்னு இருக்காங்க. சரிங்களா, இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறேன்னு தான் தெரியாம பண்ணுறதுன்னு தவிர நாங்களாம் உண்மையெல்லாம் மறைக்கலாம் இல்லை. ஃபோன் வைங்கத்தான்னு சொல்லி கட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம Indira வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஜெயாவுக்கு வந்து செம்ம அடி கொடுத்துருந்தாங்க அந்த இடத்துல. ஏய் காவியாக்கு இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, என்ன ஆகுதுன்னு தெரிலன்னு சொல்லி பேர் எதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜெயா. நர்ஸ் வராங்க. இந்த இன்ஜெக்ஷன் போட்டாகணும், சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே மருந்து மாத்திரையெல்லாம் வந்து எழுதி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல டாக்டர் எழுதி கொடுத்ததை நர்ஸ் வந்து கொடுத்தாங்களே, அதை வந்து மருந்து ஷாப்புக்கு வந்து வராங்க. எல்லா பில்லோட போட்டு பார்த்தா 25,000 கிட்ட வந்துருச்சு. என்னென்ன 25,000 இருக்குது, உங்கள் லக்குமா, இவ்வளோ காஸ்ட்லியான இன்ஜெக்ஷன்லாம் நம்ம ஆஸ்பத்திரியில் இப்போ இருக்குது, சரிங்களா, எப்போதும் ஆர்டர் பண்ணால் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு, ஐயோ அண்ணா இவ்வளோ ரூபாலாம் என்கிட்ட இல்லைண்ணே, தயவு செஞ்சு இப்போதைக்கு கொடுங்க, காலையில் கொடுத்துட்றேன். அம்மா நான் இங்கே சாதாரண ஒரு 12,000 ரூபாய்க்கு தான் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கேன். 22,000 ரூபாய்க்கு கருணப்பட்டலாம் இந்த மருந்து கொடுக்குற அளவுக்கு என் மனசுலேயும் தெம்பு இல்லை, என் உடம்புலையும் தெம்பு இல்லைம்மா. தயவு செஞ்சு காசு கொடுத்துட்டு மருந்து வாங்கிட்டு போ, நான் பில்லை கூட கேன்சல் பண்ணிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் எப்படி நான் வெளியில் போய் காசெல்லாம் ரெடி பண்ண முடியும்? நாங்கள் இங்கே தானே நான் அட்மிட் பண்ணியிருக்கோம் அக்காவை, தயவு செஞ்சு நான் புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. நான் உனக்கு இறக்கம் காட்ட முடியாது, மனசு அளவில் இறக்கம் காட்டணும்னு நினச்சாலும் என்னால் முடியாதுமா, நான் வந்து என் குடும்பத்தை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுல, தயவு செஞ்சு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ மல்லு கட்டுறாங்க. இருப்பினும் தர முடியாது, நீ எப்போ காசு கொடுக்குறியோ அப்போயே வந்து கட்டிக்க, எனக்கு இது மாதிரிலாம் அங்கீகாரம்லாம் கொடுக்கல, நான் உனக்கு இறக்கம் பார்த்தேன்னா எனக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொன்னேன். சரிண்ணா அப்படின்னு சொல்லி கையில் போட்டிருக்க காலில் போட்டிருக்க எல்லா தங்கத்தையும் வந்து எடுத்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. இந்த வச்சுக்கிட்டு இந்த மருந்தை வந்து எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன் சரியானா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒன்றும் மருந்தை கொடுத்துட்றாங்க. அம்மாடி 22,000 கூட போனால் கூட பிரச்சனை இல்லை, வேலையை விட்டு தான் தூக்குவாங்க. இந்த நகையெல்லாம் திருட்டு நகைங்கிற மாதிரி புகார் கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் அவங்க பாட்டமாயிட்டாங்க அந்த இடத்துல. அந்த பில் போடுறவங்க, அம்மாடி நீயே வச்சுக்கம்மா, காலையில் 10 மணிக்குள்ளே வந்து பேமெண்ட்டை கொடுத்துட்டேன்னா நான் சேஃப் ஆகிடுவேன், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், சரிண்ணா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி மருத்துவமனைக்கு என்னென்ன தேவையோ அந்த ஃபீஸு இதெல்லாம் கட்டுறதுக்கு Indira வந்து ரொம்ப தடுமாற்றத்தோடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இன்ஜெக்ஷன்லேருந்து எல்லாம் கொடுத்துட்டாங்க. நல்ல வேலை வாங்கிட்டு வந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் அர்ஜென்ட்டாக 30,000 ரூபா கிட்ட பணம் வந்து கட்டணும். என்னங்க சொல்கிறீங்க, 30,000 ரூபாயா? அதை விட ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க டாக்டரு. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் குழந்தை வந்து அசையவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரில, ட்ரீட்மெண்ட் வந்து ஆகிட்டே இருக்குமா, நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பணம் கொடுத்தா மட்டும்தான் எங்களால் அடுத்த கட்டத்துக்கு வந்து போக முடியும், இல்லாட்டி பார்த்துக்கங்க ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டாப் ஆகிடும், இப்போதைக்கு பணத்தை வந்து ரெடி பண்ண முடியாது, காலையில் நான் ஏடிஎம்மில் போய் பணம் எடுத்துகிட்டு வந்துடுறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி Indira வந்து கேட்குறாங்க. சரிம்மா காலையில் உங்களுக்கு 9 மணி வரைக்கும் அவகாசம் தரேன், அது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் அதுக்குள்ளே பணத்தை கட்டிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அந்த இடத்துல அந்த நர்ஸ்லேருந்து மருத்துவர்லேருந்து எல்லாம் அப்படியே உள்ளே போயிட்டாங்க. என்ன பண்ணும் எது பண்ணும் சுத்தமாக தெரியாமல் பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க Indira. அம்மா முன்னாடி இதை வெளிக்காட்டிக்கூடாது, அம்மா இதெல்லாம் ஒரு விஷயமாம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம Indira, ஏய் பணத்துக்கு என்னடி பண்ணுவேன், நம்மக்கிட்ட வேற தங்க வேற கம்மியாக தான் இருக்குது, அதை வச்சாலும் 1,00,000 ரூபா கிட்ட தான் வரும். ஆனால் இங்கே ஃபீஸை பார்த்தா நிறையா வரும். இப்போதைக்கு காசு முக்கியம் இல்லைம்மா, அக்காவோட ஹெல்த்து தான் முக்கியம். அக்காவை சேஃபாக அக்கா வயிற்றுல வளர குழந்தையும் நல்லபடியாக வந்து நம்ம தான் சேவ் பண்ணி கொடுக்கணும். சரி அம்மா நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுடா, ஆனால் எப்படி நம்ம காசுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணுவோம், நான் பார்த்துக்கிறேம்மா, இதெல்லாம் ஏன் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஜெயா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. காவியா வந்து பார்க்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு அந்த இடத்துல வந்து முடிவு எடுக்கிறாங்க. இதை வந்து ராகினிகிட்ட சொன்னோன்னே இது எல்லா விஷயத்தையும் வந்து கௌதம் வந்து கேட்குறாங்க. அவங்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கௌதமுக்கு. அண்ணி வந்து ரொம்ப ஹாஸ்பிட்டலில் அவஸ்திப்பட்டுட்டு இருக்காங்க, அதுவும் ஐசியூவில் இருக்காங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எவ்வளோ கஷ்டமான விஷயம். ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஹெல்ப் பண்ண முடியாமல் இருந்தால் இதை விட பாவம் வேறு எதுவும் இல்லை. உடனே வந்து ஆஸ்பத்திரிக்கு போயே ஆகணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க நம்ம கௌதம். அந்த இடத்துல Indira வுக்கு திடீர்னு 30,000 ரூபா பணத்தை வந்து கட்டியே ஆகணுங்கிற மாதிரி கெடு வைக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில். இந்த பணத்தை எப்படி கட்டுவாங்க, என்ன செய்வாங்க? இல்லை ஜேபியே வந்து தெரிஞ்சுக்கிட்டு உதவி செய்கிற மாதிரி நடித்து Indira ஃபேமிலி வந்து திருப்பி வலையில் வந்து விழுவ வைப்பாங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக போச்சுன்னே சொல்லலாம். அதில் எந்த விதத்தில் சந்தேகம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. இப்போ Indira வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து மாட்டிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஜேபியோட ஆளுங்க தான் இருக்காங்களா இல்லையான்னு தான் Indira வந்து சின்னதாக வந்து கண்டுபிடிப்பாங்க. ஜேபியே வந்து வாலண்டரியாக வந்து உதவி செய்ய வந்தாலும் இதுக்கு பின்னாடி Indira வந்து கண்டுபிடிச்சி அவங்கள வந்து எப்படி கைது செய்ய போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக வந்து அமைய போகுது. சந்திராவோட மனசை வந்து எப்படி தேர்த்த போகிறாங்க, Indira க்கும் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனையெல்லாம்.